நவிமும்பை தமிழ்ச்சங்கம் மற்றும் நவிமும்பை சயின்ஸ் ஃபவுண்டேஷன் இணைந்து முனைவர் ஏபிஜே அப்துல் கலாம் பிறந்தநாள் விழா அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:30 மணிக்கு கொண்டாடப்பட்டது. நவிமும்பை தமிழ்ச்சங்கம் வாசி முனைவர் ஏபிஜே அப்துல் கலாம் அரங்கில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் இந்திய விண்வெளி ஆய்வு மையம் சேர்மன் டாக்டர் நாராயணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி திருவள்ளுவர் மற்றும் டாக்டர் அப்துல் கலாம் ஆகியோர் திருவுருவப் படங்களுக்கு மாலை அணிவித்து விழாவை துவக்கி வைத்தார். தேசிய கீதம், மராத்தி மற்றும் தமிழ்தாய் வாழ்த்து பாடல்கள் இசைக்கப்பட்டது. நவிமும்பை தமிழ்ச்சங்க செயலாளர் ராஜஸ்ரீ நாகராஜன் வரவேற்புரை ஆற்றியதுடன் நவிமும்பை தமிழ்ச்சங்க செயல்பாடுகள் குறித்து பட்டியலிட்டு விளக்கம் அளித்தார். மீனாட்சி வெங்கடேசன் நிகழ்ச்சியை நெறியாள்கை செய்தார். இளைஞர் திறன் ஊக்குவிப்பு நிகழ்ச்சியாக நடைபெற்ற இதில் நவிமும்பை பகுதி பொறியியல் கல்லூரி மாணவ மாணவியர் தமிழ்ச்சங்க பால திலகம் அரங்கில் ஸ்டால்கள் அமைத்து விஞ்ஞானம் தொடர்பான படைப்புகளை பார்வைக்கு வைத்து இருந்தனர். அதில் ஆளில்லா விமானம், ஏவுகணைகள், பாதுகாப்பு தொழில்நுட்பம் உள்ளிட்டவை இடம்பெற்று இருந்தது. தேர்வு செய்யப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ், நினைவு பரிசு வழங்கப்பட்டது. மேலும் டாக்டர் அப்துல் கலாம் எழுதிய அக்கினி சிறகுகள் நூல் குறித்து உரை நிகழ்த்திய மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் உரையாற்றிய இஸ்ரோ சேர்மன் டாக்டர் நாராயணன், இந்திய விண்வெளி ஆய்வு மைய வளர்ச்சியில் டாக்டர் அப்துல் கலாமின் பங்களிப்பு, குடியரசுத் தலைவராக மனித நேயத்துடன் பணியாற்றிய மேன்மை, சிந்தூர் நடவடிக்கையில் இஸ்ரோவின் பங்கு, இந்திய தொழில்நுட்ப வளர்ச்சி, எல்லை பாதுகாப்பில் இஸ்ரோவின் தகவல் பரிமாற்றம், தொலைத்தொடர்பில் புதுமைகள், உலகளாவிய சாதனை குறித்து பேசி வருங்கால இளம் சமுதாயம் ஒழுக்கத்திற்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நவிமும்பை சயின்ஸ் ஃபவுண்டேஷன் விஞ்ஞானிகள், தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் பூங்கொத்து வழங்கியும் பொன்னாடை அணிவித்தும் கௌரவிக்கப்பட்டனர். நிறைவாக தமிழ்ச்சங்க துணைச் செயலாளர் ராமையா நன்றியுரை ஆற்றினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நவிமும்பை தமிழ்ச்சங்க அறங்காவலர் குழு மற்றும் நிர்வாக குழுவினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.